ஸ்கூல் போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சுவீட் பண்ணி கொடுங்கங்க, விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. தீபாவளிக்கும் இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சுவீட் பண்ண போகிறாங்க. தீபாவளிக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு சுவீட் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடையில் வாங்கிறதோட வீட்டில் ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷம் தாங்க ஆகும் பண்ணுறதுக்கு. ஒரு கப்பு கடலை மாவும் ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், சுவீட் ரெடிங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கமோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கணுங்க. அதே கப்பில் 3/4 கப்பு பாலுங்க, காய்ச்சி ஆற வச்ச பால். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணுங்க. 3/4 கப்பு பால் கரெக்டாக இருக்கும். 1.5 கப்பு மாவுக்கு 3/4 கப்பு பாலுங்க. எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைங்க. ஃபஸ்ட்டு ஒரே அடியாக ஒட்டினேன்னா கட்டிகள்லாம் கரைஞ்சி போகாது. 3 டைமாக விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி பால் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். ஒரு ஃபேனில் ஒரு 3 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அடித்து வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடி போடணுங்க. மடி போடும்படியாக கரைச்சி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இதை நல்லா வேக வைக்கணுங்க. மைசூர் பாக்கு எப்படி நம்ம வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வைக்கணும். கிட்டத்தட்ட மைசூர் பாக்கு டேஸ்ட்லேயே இருக்குங்க. நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கட்டிகள் இல்லாமல் உறுத்து விடணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரபரன்னு வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டிக்கை வச்சு கிண்டிடலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியெல்லாம் உறுத்து விட்டுட்டு நம்ம எந்த கப்பால் மைதா மாவு எடுத்தோமோ அதுக்கு பாதி நம்ம ரவை எடுத்துக்கிடணுங்க. 1.5 கப்பு எடுத்துருக்கோம், 3/4 கப்பு ரவை எடுத்துருக்கேன். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரவையும் கூட சேர்த்து போட்டு நல்லா மடல் மாதிரி வறுத்து எடுத்துடணுங்க. இந்த மாதிரி உருந்தாலும் கிடைக்கணுங்க. உருந்தாலும் இருந்தால் தான் உங்களுக்கு சுவீட் வந்து கரெக்டாக கிடைக்கும். நல்லா வறுத்தாச்சு ரவையும் சேர்த்து.
இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு பவுலு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். 3/4 பவுல் தண்ணிங்க. இது நல்லா பாகுபதம் எதுவும் வராண்டாம், சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பொடிங்க ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு எடுத்துக்கேன். சீனி பாகு வந்து கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும், கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ இது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம எந்த கப்பில் நம்ம பண்ண போகிறோமோ அதில் வந்து கொஞ்சோண்டு நெய்யாவது எண்ணெயாவது அப்ளை பண்ணிக்கோங்க. தடவியாச்சு. பாகும் நல்லா கொதிச்சிருச்சு. பாகில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையும் கடலை மாவையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு கிண்டுங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா கரைக்க முடியும். உங்களுக்கு கட்டி கட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டாங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாவு நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எப்படி ஒட்டாமல் கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. இதில் வந்து நம்ம இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். பால் பவுட்ருங்க. பால் பவுட்ரு வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீனி பாகில் போட்டு கரைக்கணுனாலும் ஃபஸ்ட்டே கரைச்சிக்கோங்க. அது இல்லைன்னா லாஸ்ட்டில் இந்த மாதிரி போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சிங் ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ட்ரையில் ஊற்றிக்கலாம். ட்ரையில் ஊற்றுனது கட் ஆயிடுச்சு. நட்ஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆட் பண்ணணுங்க. நட்ஸ் போட்டுட்டேன். ஊற்றுறது வந்து கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒன்று போல் விட்டுக்கோங்க. ஒன்று போல் நல்லா சமப்படுத்தியாச்சு. அது 1 hour நம்ம வச்சுக்கணுங்க ரெஸ்ட்டுக்கு. வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் எடுக்கணுனாலும் எடுத்துக்கோங்க. ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கொஞ்சம் நேரம் வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, அப்படியே தான் பண்ணுறேன். பீஸ் போடுறதுக்கு வந்து நல்ல பீஸ் வந்து நல்லா அழகாக வருங்க ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா. ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கொஞ்சம் குழகுழான்னு இருக்கும்.
எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. சூப்பராட்டு சுவீட் பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் அந்த சுவீட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராட்டு சுவீட் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கடையில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நமக்கு ஆரோக்கியமாக கிடைக்காது. நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக பண்ணி எடுத்தாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, சுவீட் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு சுவீட் பண்ணியாச்சுங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.